அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமைந்திருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் விழாவில் கலந்துள்ள பெரியோர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிகேஎம் நூற்றாண்டு விழா மலரானது மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தின் மூலம் செய்ய வேண்டிய பணியை அவர் மேல் பற்றுள்ள சாதாரணமானவர்களால் படைக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் பி.கே. மூக்கையாத்தேவர் அவர்கள் சாதாரணமானவர்களுக்கு வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் செலவழித்தவர். அப்படிப்பட்ட மாமனிதர்களுக்கு இந்த சாதாரண மனிதர்களால் மிகப்பெரிய வரலாற்று சான்றை உருவாக்கியுள்ளார்கள். பி.கே. மூக்கையாத்தேவர் அவர்கள் சாதாரண குடும்பத்தில் பிறந்து உலகத் தலைவன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸால் உருவாக்கப்பட்டுள்ள ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் அவரால் அலங்கரிக்கப்பட்ட அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவராக உயர்ந்தவர் நமது பி.கே. மூக்கையாத்தேவர் அவர்கள். இவர் இளமை காலத்திலிருந்து பல்வேறு சமூக பணியில் ஈடுபட்டு தன்னுடைய சக தோழர்களோடு பல்வேறு சமூக பணிகளை செய்து கொண்டு இந்த காலகட்டத்தில் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய அரசியல் கொள்கையில் ஈர்க்கப்பட்டு 1952ஆம் ஆண்டு முதல் சட்டமன்ற தேர்தலில் பசும்பொன் முத்துராமலிங்கத்துடைய செல்வாக்கின் அடிப்படையில் வெற்றி பெற்று தொடர்ந்து 1957, 62, 67, 71, 77 காலகட்டத்தில் தன்னுடைய சுய சமூக பணியின் காரணமாக வெற்றி பெற்று இந்த சமூகத்துக்கு பல்வேறு தொண்டாற்றியுள்ளார்கள். அந்த அடிப்படையில் அன்றாட நடக்கும் சாதாரண மக்களின் வாய்க்கா வரப்பு சண்டை முதல் வைகை அணை சண்டை வரை பிரச்சனை தீர்த்தவர் தான் நமது மூக்கையாத்தேவர் அவர்கள். இவர் அதாவது ராமநாதபுரத்துடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது அப்பொழுது கச்சத்தீவானது இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டுள்ளது. அந்த தாரை வார்க்கப்பட்ட அந்த நிகழ்வை மிக மிக சாதாரணமாக தலைவனாக இருந்து மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். இவர் அந்த பாராளுமன்ற உரையில் நான் ராமநாதபுரத்தின் சட்டம் பாராளுமன்ற உறுப்பினராக நின்று இதை எதிர்க்கவில்லை, நான் ஒரு இந்திய குடிமகனாகவும் மக்களுடைய பிரதிநிதியாகவும் தான் இந்த கச்சத்தீவு தாரவார்த்தை எதிர்க்கிறேன் என்று பதிவு செய்தார். நான் ஒரு இந்திய குடிமகனாக இந்த கச்சத்தீவு இலங்கைக்கு தாரவார்க்கப்பட்டது இந்தியாவின் இறையாண்மைக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும் என்றும், இந்தியா என்பது மிக பலமான நாடாக இருக்கிறதுக்கு இந்த கச்சத்தீவு தாரை பார்த்து கொடுத்தது மிகப்பெரிய ஒரு பலவீனத்தை உருவாக்கும் என்று இரும்பு பெண்மணியாக இருந்த இந்திரா காந்தியை எதிர்த்து மிகப்பெரிய பதிவை செய்தவர் நம்முடைய மூக்கையாத்தேவர் அவர்கள். அதே சமயத்தில் நான் ஒரு மக்களுடைய பிரதிநிதியாக என்று இந்த கச்சத்தீவானது மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைக்கு பாதகம் ஏற்படும் பொழுது நான் அதை பார்த்துக் கொள்ளக்கூடிய சாதாரண மனிதன் அல்ல. ஆகையால் இந்த கச்சத்தீவை ஒப்பந்தத்தை திரும்ப பெற வேண்டும். அப்படி திரும்ப பெறவில்லை என்றால் நான் மக்கள் மட்டத்தில் சென்று மக்களுடைய பிரதிநிதியாக என்று கடுமையாக எதிர்ப்பேன் என்று மிக சாதாரண தலைவனாக என்று அன்று இரும்பு பெண்மணியாக இருந்த இந்திரா காந்தியை எதிர்த்து பதிவு செய்தவர் தான் நமது பி.கே. மூக்கையாத்தேவர் அவர்கள். பி.கே. மூக்கையாத்தேவர் அவர்கள் காலம் முழுவதும் சாதாரண தொண்டனாக வாழ்ந்தவர்.
சுவாமி விவேகானந்தர் அவர் வந்து பார்த்தோம்னா, அவர் இல்லை என்றால் பரமஹம்சருடைய வரலாறு மக்களுக்கு தெரியாது. அவர் பரமஹம்ச சிறந்த சீடராக இருந்ததனால்தான் அவருடைய பரமஹம்சருடைய வரலாறு உலகத்துக்கு பதிவு செய்யப்பட்டது. அதே மாதிரி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய மிகச் சிறந்த சீடராக இருந்தவர் நமது முத்துராமலிங்க தேவர் அவர்கள். முத்துராமலிங்க தேவருடைய சீடராக இருந்தவர் தான் நமது மூக்கையா தேவர் அவர்கள். மூக்கையா தேவர் தனக்கு சீடராக யாரையும் உருவாக்கவில்லை. காலந்தோறும் தானே ஒரு சீடனாக மக்கள் தொண்டனாக செயல்பட்டார். அப்படிப்பட்ட மக்கள் தொண்டனாக செயல்பட்ட பி.கே. மூக்கையாத்தேவருடைய வரலாறு இந்த வரலாற்று ஏடுகளில், அதாவது நூற்றாண்டு விழா மலரில் காலந்தோறும் அவருடைய வரலாற்றை பறைசாற்றும் ஒரு நூலாக திகழும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த மீட்சியின் நண்பர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து என்னுடைய கருத்துரையை நிறைவு செய்தேன். நன்றி, வணக்கம்.